அங்கேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின், ரெண்டு மூணு கொஸ்டின் தான் நமக்கு கிடைக்கும்.
தமிழ் படிக்கும்போது என்ன தப்பு மார்க்கை குறைக்கும்? இந்த தப்புலாம் பண்ணீங்கன்னா மார்க் குறையும், எந்த தப்புலாம் நீங்கள் பட்டியல் போடுவீங்க, இந்த தப்புலாம் பண்ணவே பண்ணாதீங்க, அதெல்லாம் சொல்லுவீங்க.
அதாவது என்ன பண்ணக்கூடாதுன்னா, கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு மட்டும் போதும். தொண்ணூறுக்கு மேலே எடுக்கிறது ஸ்கூல் புக்கு மட்டும் போதும். அப்படிங்கும்போது நீங்கள் மனப்பாடம்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் எல்லாமே நிற்காது. அதனால் நீங்கள் வருஷம்லாம் தெரியுது, ஆனால் இந்த நூல் தான் இந்த வருஷம் தான் இவங்க எழுதுனாங்க. நம்ம எப்படின்னா இப்போ சீவக சிந்தாமணி அப்படிங்கும்போது சீவகன் பத்து கட்டு சிலம்பு வாங்க நானூறுரூபா கொண்டு போகிறோம், மாலையும் மணியும் வாங்கினதுனால ஐநூறுரூவா பத்தில் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு மறக்கலை. நான் உங்களுக்கு போர்டில் எழுதும் போதே
நீங்கள் மூணாவது அட்டம்ப்ட் வந்து தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கிறீங்க. ரெண்டாவது அட்டம், நாலாவது அட்டம் ஏன் மார்க் குறையுது? எந்த தப்பு சறுக்கு பார்த்தீங்க? தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கிறதுக்கு வந்து எது காரணமாக இருந்துச்சு? நாலு மார்க்கு ஏன் போகுது? அப்புறம் நீங்கள் அஞ்சு தப்பு பண்ணிருக்கீங்க.
அதுதான் அது வந்து அதுவுமே வந்து தொண்ணூற்றி ஆறு கொஸ்டின் போடுறோமா, மீதி நாலு கொஸ்டின் என்ன தப்பு பண்ணால் அந்த நாலு கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டினை சாதாரண படிச்சுட்டு போயிருப்போம்.
அது என்ன?
அங்கே போய் நம்ம வந்து என்னென்னா ஆப்ஷன் பார்த்தோன்னே அவரா இவராங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். நம்ம தமிழ் வந்து தெளிவாக படிச்சுக்கணும். இந்த விஷயம் யாருக்கு வருது. அப் இப்போ வந்து ஒரு பிரித்தெழுதுகன்னு இருக்குன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு பிரித்தெழுதுக அப்படிங்கும்போது மணி கூட்டல் அடி மணி அடி அப்படின்னு சேரும்போது அதுக்கு எதனால் இது மணி அடின்னு மாறுதுங்கிற ஒரு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சொல்லுவோம், ஈ
T N P S C, T R B, T N U S R B, U P S C, R R B, I B P S மற்றும் எஸ்எஸ்எஸ்சிக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் இலவச கொரியர் வசதியுடன் பதினைந்து பர்சன்ட் வரை தள்ளுபடி விலையில் W W W dot V R one publications dot com இணையதளம் மூலம் பெறலாம்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சிவராமன். ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுது. group four எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன். பாஸ் பண்ணி நெடுஞ்சாலைத்துறை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். என்னுடைய ஊர் வந்து எடப்பாடி, சேலம் மாவட்டம் எடப்பாடி. இப்போ வந்து சிலபஸ் அப்படியே மாறிடுச்சு. தமிழுக்கு இலக்கணம் எண்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ வந்து நூற்றுக்கு எண்பது எடுக்கிறது பயங்கரமான கஷ்டம். ஆனால் யாருக்கு கஷ்டம்னா படிக்காதவங்களுக்கு தான் கஷ்டம். நீங்கள் தமிழுக்கு நூறுமே எடுக்கணும், தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே எடுக்கணும்னா நல்லா இலக்கணமெல்லாம் நல்லா படிங்க. அதாவது த இலக்கணம் படிக்கணுமா அப்படின்னா படிக்கிறத விட புரிஞ்சுக்குங்க. இலக்கணத்தை பொறுத்தவரை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழை பொறுத்தவரை ஆறாவது வந்து பன்னிரெண்டாவது வரையிலும் புதிய புக்கு பழைய புக்கு ரெண்டுமே படிக்கணும். அப்புறம் சிறப்பு தமிழ்லையும் இலக்கணம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. புதிய சிறப்பு தமிழ், பழைய சிறப்பு தமிழ் அதுலேயும் படிக்கணும். ஏன்னா இப்போ வந்து குரூப் டூவில் பழைய சிறப்பு தமிழ் வந்து ஒரு பத்து கேள்விக்கு மேலே கேட்டாங்க. ஏன்னா குரூப் டூ கேட்டாங்கன்னா இனிமேல் வந்து இப்போ இதுக்கு முன்னே இலக்கணம் வந்து முப்பது கொஸ்டினும் போது நம்ம ஓகே அப்படின்னு புக்கிலேருந்து படிச்சிட்டோம். இப்போ எண்பத்தஞ்சு கொஸ்டின் போது அவங்க என்ன வேணாலும் கேட்பாங்க. அப்போ பழைய சிறப்பு தமிழும் படிக்கணும். அப்போ அப்போ வந்து குரூப் ஃபோருக்குமே அதெல்லாம் நல்லா கேட்பாங்க. தமிழ் மட்டும்தான் விதி விலக்கு. என்னென்னா பத்து டு ஒன்று ஆறு டு பத்து அப்படின்னு விதி விலக்கு, ஆறு டு பன்னெண்டு. ஜிஎஸ் கூட ஓகே, ஒவ்வொரு சப்ஜெக்ட் பன்னெண்டாவது ப படிக்க தேவையில்லை. ஆனால் தமிழ் படிக்கணும், இலக்கணத்தை நல்லா தெளிவாக படிக்கணும் படிக்கணும் புரிஞ்சிக்கணும், அது எழுதி எழுதி பார்க்கணும். இப்போ வந்து ஒரு பிரித்தெழுதுகன்னு இருக்குன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு பிரித்தெழுதுக அப்படிங்கும்போது மணி கூட்டல் அடி மணி அடி அப்படின்னு சேரும்போது அதுக்கு எதனால் இது மணி அடின்னு மாறுதுங்கிற ஒரு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
நம்ம என்ன சொல்லுவோம், இ இ ஐ வரின் உயிர் வந்தால் எவ்வும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும். அந்த விதிப்படி தான் யகரம் வருது அப்படிங்கிறது. மற்ற எழுத்துக்கள் வரும்போது என்ன வரும் அப்படின்னா வகரம் வரும். அப்படி ஏங்கிற எழுத்து வரும்போது என்ன வரும்னா யகரமும் வரும் வகரமும் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் பிரிக்கும் போது இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஊன் பொதிய விழா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ ஊன் பொதி விழா அப்படிங்கிறது நிறைய பேர் போட்டாங்க. ஆனால் ஊன் பொதிய விழா அப்படிங்கும்போது அதுக்கு பொருள் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ ஊன்னா வேணா இறைச்சியை பற்றி சொல்கிறாங்க, பொதி வேணால் அது பொதினா சுமையை பற்றி சொல்கிறது, பொதி அவிழா அப்படின்னு வரும். அதை பிரிக்கும்போது பொதி கூட்டல் விழாங்கும் போது பொதியை விழாங்கும் போது பொதிங்கும் போது அந்த தீங்கிற எழுத்துல ஈன்னு முடியுதா, இத்து கூட்டல் ஈ ஈன்னு முடியுது. அப்போ ஈ வந்தால் யகரம் வரும். அப்போ இது கண்டிப்பாக அங்கே உயிரெழுத்து இருந்தால் தான் யகரம் வரும்போது ஊன் கூட்டல் பொதி கூட்டல் விழா அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா அப்படின்னு எழுதணும். அது மாதிரி நீங்கள் புரிஞ்சு நல்லா படிச்சுக்கணும். இது ரொம்ப ஈஸியான கொஸ்டினை சாதாரண படிச்சுட்டு போயிருப்போம். அங்கே போய் நம்ம வந்து என்னென்னா ஆப்ஷன் பார்த்தோன்னே அவரா இவராங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். நம்ம தமிழ் வந்து தெளிவாக படிச்சுக்கணும். இந்த விஷயம் யாருக்கு வருது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி படிச்சுக்கணும். அவராக இப்போ ஒரு ரெண்டு அறிஞர்கள் பற்றி சொல்கிறாங்கன்னா இந்த விஷயத்தை யார் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக படிக்கணும். அப்போ நம்ம படிக்கும்போது டவுட் வருதுன்னா அந்த புக்லேயே அதே இடத்துல எழுதி வச்சுக்கணும். அந்த புக்லேயே எழுதி நம்ம இதுக்காக நோட்ஸ் எடுத்து படிக்க தேவை. தமிழை பொறுத்தவரைக்கும் நோட்ஸ் எடுத்து படிக்கணுங்கிற அப்படிலாம் பெருசாக இல்லை. நம்ம அதுலேயே எழுதி வைக்கும்போது மறுபடியும் மறுபடியும் படிக்கும்போது நம்ம கொஞ்சம் மறக்காமல் இருக்கும்.
எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒதுக்கலாம் அப்படின்ற மாதிரி சார். இப்போ காலையில் எழுந்திரிக்கிறோம், அவங்க அஞ்சு மணி நேரம், ஒருத்தர் எட்டு மணி நேரம் படிக்கிறேன்றாங்க.
Okay okay.
இப்போ நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோம்? ஒரு சிலருக்கு எப்படி அந்த மாதிரி?
தமிழை பொறுத்த வரைக்கும்மா நான் வந்து அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒன்பது மணி வரைக்கும் படிப்பேன். ஏன்னா காலையில் படிக்கிறது கொஞ்சம் நல்லாவே மனசில் பதியுங்கிறது இது ஒரு பொதுவான விஷயம். இது எல்லாத்துக்குமே சாத்தியமாகும்னா அது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நாலு மணிக்கு எழுந்து படித்தா நல்லா மனசில் பதியுமாங்க. ஆனால் நிறைய பேருக்கு விடியகாலை எந்திரிக்க மாட்டாங்க. நைட்டில் படிக்கிறவங்களும் பாஸ் பண்ண தான் செய்கிறாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நான் வந்து படித்தது என் நான் பண்ண முறை என்னென்னா, விடியகாலை அஞ்சு மணிக்கெலாம் உட்காருவேன். ஒன்பது வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன். ஏன்னா நான் அஞ்சு மணிக்கு உட்காரும் போதே நான் ரெடி ஆகிடுவேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு பல் விளக்கிட்டு உட்காந்துருவேன். சில சமயம் குளிச்சுக்கிட்டே வந்து உட்காருவேன். ஆனால் எப்படி இந்த நேரத்தில் குளிக்கிறேன்பாங்க. இல்லை குளிச்சுட்டா எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்ற எனக்கு நான் டக்குன்னு யாராவது கூப்பிட்டா நான் கிளம்புற அளவுக்கு நான் ரெடி ஆகிடுவேன். ரெடி ஆகிட்டு உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட், அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒன்பது வரைக்கும் படிப்பேன். தமிழ் மட்டும்தான் படிப்பேன். தமிழ் ஒரு சமயம் அப்படியே எனக்கு பயங்கரமாக இந்த பின்னந்தலையெல்லாம் வலிக்கும். அதெல்லாம் படிக்கணும். தமிழை பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் காலையில் டைம் படிங்க.
நீங்கள் மூணாவது அட்டம்ப்ட் வந்து தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கிறீங்க. ரெண்டாவது அட்டம், நாலாவது அட்டம் ஏன் மார்க் குறையுது? எந்த தப்பு சார் இருக்குது பார்த்தீங்கன்னா, தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கிறதுக்கு வந்து எது காரணமாக இருந்துச்சு? நாலு மார்க்கு ஏன் போகுது? என்ன தப்பு பண்ணுறீங்க? அதுக்கு லாஸ்ட் அட்டம்ப்ட் பார்த்தீங்கன்னா சார், ஏன் வந்து உங்களுக்கு மார்க் அதிகமாகாமல் கம்மியாகுது?
அதாவது தமிழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி அஞ்சு தான் எடுத்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, அதுதான் இப்போ வந்து தமிழில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு லைட்டாக ஒரு சரி நம்ம ஸ்ட்ராங்காக தானே இருக்கிறோங்கன்னு ஒரு அசால்ட்டு. அப்போ வந்து எனக்கு எது வரல, மேத்ஸ் வரல, அதுக்கு நான் கொஞ்சம் எஃபர்ட் கொடுக்குறேன். அப்போ வந்து அதனால் கொஞ்சம் ரிவிஷன் குறையும். இதுதான் தவறு. ரிவிஷன் குறைஞ்சா மார்க் குறைய தான் செய்யும். அப்போ அங்கே தமிழ் நான் ரிவிஷன் குறைச்சிட்டேன். சரி தமிழ் தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ரிவிஷன் குறைச்சிட்டேன். அதில் ஒரு மார்க் போயிடுச்சு. ஆனால் நான் மேத்ஸுக்கு எஃபர்ட் கொடுத்தேன், மூணு மார்க் சேர்த்தி போட்டேன். அந்த மாதிரி போது நம்ம தமிழ் முக்கியம் போது ரிவிஷன் குறைய குறைய மார்க் குறையும்.
தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கிறதுக்கு எதெல்லாம் காரணமாக இருந்துச்சு?
தொண்ணூற்றி ஆறு மார்க் நான் எடுக்கிறதுக்கு மெயின் காரணம்னா நான் கிளாஸ் நான் டீச்சிங் பண்ணது தான். நான் டீச்சிங் பண்ணும்போது நான் உங்களை உங்களுக்கு நல்ல விஷயங்களை
நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் எடுக்கும்போது கிளாஸ் எடுத்தீங்க தானே?
எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஆனால் அப்படின்னா ஏன் வந்து அஞ்சு மார்க் போகுது? அப்புறம் நீங்கள் அஞ்சு தப்பு பண்ணிருக்கீங்க.
அதுதான் அது வந்து அதுவுமே வந்து தொண்ணூற்றி ஆறு கொஸ்டின் போடுறோமா, மீதி நாலு கொஸ்டின் என்ன தப்பு பண்ணால் அந்த நாலு கொஸ்டினுமே எங்கே கேட்டாங்கன்னா இலக்கிய தகவல் களஞ்சியத்துலேருந்து கேட்டாங்க. அந்த நாலு கொஸ்டினுமே நான் என்ன ஏன் அதை பண்ணால் தமிழில் நல்லா ஃபுல்லாக நான் ரிவிஷன், அந்த இலக்கிய தகவல் களஞ்சியத்தை மறுபடியும் நான் ரிவிஷன் பண்ணலை. ஆனால் அந்த நாலு கொஸ்டினுமே நான் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நான் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனால் என்னன்னு அந்த இடத்துல என்னால் கரெக்டாக இது ராமானுஜரா இல்லை சாரி ரா திருநாவுக்கரசரா திருஞான சம்பந்தரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. இல்லை இல்லை இது வந்து திருநாவுக்கரசராக தான் இருப்பார் அப்படின்னு போட்டேன். ஆனால் திருஞான சம்பந்தர் அந்த கொஸ்டினை நான் போய் பார்க்குறேன், நானே அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அந்த மிஸ்டேக் என்ன வந்துச்சுன்னா மறுபடியும் அதை நான் ரிவிஷன் பண்ணல. இதுதான் காரணம். மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். நான் தொண்ணூற்றி ஆறு கொஸ்டின் நூறுமே எனக்கு தெரியும். உண்மையை சொன்னால் தொண்ணூற்றி ஆறு கொஸ்டினில் ஒன்று கூட உங்களுக்கு லக்கில் வரலைன்னா தமிழை பொறுத்தவரை லக்கில் எனக்கு வரவே கிடையாது. ஆனால் அந்த மீதி நாலு கொஸ்டினுமே எனக்கு தெரியும், ஜஸ்ட்டு மிஸ். என்ன காரணம்னா அந்த தகவல் இலக்கிய இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் கேட்டாங்க, அதை நான் ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். அப்போ என்ன காரணம், நம்ம ரிவிஷன் பண்ணாமல் விட்டால் மார்க்கு குறையும். தமிழில் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம படித்ததில் மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். அப்புறம் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும். அது உனக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். சரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சங்க இலக்கியம் பற்றி கேட்கும்போது, ஒரு ஆசிரியர் பற்றி கேட்கும்போது அதை நம்ம மறக்கும். அப்போ வந்து நமக்கு தோன்ற மாதிரி சில ஷார்ட்கட் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, படிச்சுக்கணும். ஆனால் நமக்கு தோன்ற மாதிரி ஒரு சில ஷார்ட்கட் வச்சுருக்கோம், மறக்காது. இப்போ நான் வந்து வெளிப்படையாக சொன்னால், நான் கிளாஸ் எடுக்கும்போது போர்டில் எழுதுவேன், அந்த ஷார்ட்கட்டை சொல்லிக்கிட்டே தான் நான் எழுதுவேன். ஏன்னா நான் ஷார்ட்கட் பார்க்கும்போது எனக்கு மறக்கவே மறக்காது. இப்போ வந்து தமிழை பொறுத்தவரை உவேசாவை பற்றி நம்ம சொல்கிறோம். உவேசா சில நூல்கள் எழுதியிருப்பார், இந்தந்த வருஷத்தில் எழுதியிருப்பார். அது வந்து சீவக சிந்தாமணி, பத்து பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு, மணிமேகலை, புறப்பொருள் வெண்பா மாலை, இந்த மாதிரி வரும். அப்போ நான் வரும்போது இந்த இந்த எனக்கு அதாவது இந்த வருஷம்லாம் தெரியுது, ஆனால் இந்த நூல் தான் இந்த வருஷம் தான் இவங்க எழுதுறாங்க. நம்ம எப்படின்னா இப்போ சீவக சிந்தாமணி அப்படிங்கும்போது சீவகன் பத்து கட்டு சிலம்பு வாங்க நானூறுரூபா கொண்டு போகிறோம், மாலையும் மணியும் வாங்கினதுனால ஐநூறுரூவா பத்தில் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு மறக்கலை. நான் உங்களுக்கு போர்டில் எழுதும் போதே.
சீவக சிந்தாமணி, பத்து பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு அப்படின்னு நான் எழுதுவேன். அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா தமிழ் படிங்க, படிக்கும்போது உங்களுக்கு மறக்குதா, உங்களுக்கு தோன்ற ஷார்ட்கட் வச்சு மனசில் பதிய வச்சுக்கணும். அப்போ இப்போ கூட நான் பாருங்கள், அது தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். உவேசா என்ன நூல் எழுதினாரு, எந்தெந்த வருஷம் எழுதினாருன்னா சீவக சிந்தாமணி, பத்து பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பமாலை, மணிமேகலை, இந்த மாதிரி வரிசையாக சொல்லும்போது அந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் வச்சுக்கணும். அதாவது சில விஷயங்கள் என்னென்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதாவது இப்போ ஒரு ஒரு இலக்கண குறிப்பு கேட்குறாங்கன்னா, இப்போ ஆடு கொடி அப்படின்னு கேட்குற போது அது எப்படி இது வந்து இது வந்து பெயரெச்ச தொடரா, வினைத்தொகையா அல்லது உண்மை தொகையா அப்படிங்கும்போது நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஆடு கொடின்னு என்ன சொல்லுவாங்க, இது மூன்று காலத்தையும் மறைமுகமாக காட்டும், பெயரெச்ச விகுதியை மறைச்சி காட்டும், இது வந்து வினைத்தொகை. அப்போ காலம் கடந்த பெயரெச்ச வினைத்தொகை அப்படின்னு சொன்னது யார்? நன்னூல். என்ன நூலில் சொன்னார்? பவனந்தி முனிவர் வந்து நன்னூலில் சொல்லியிருப்பார். எத்தனாம் நூற்றாண்டு? பதிமூணு நூற்றாண்டு. இப்படியா இலக்கணம் சம்மந்தப்பட்டதுன்னா இந்த மாதிரியும் படிச்சுக்கணும். அப்படி படிக்கும்போது நம்ம தெளிவாக என்னென்னா இலக்கணத்தை வந்து அதாவது இலக்கணப்படி படிக்கணும்னா முறையோடு படிச்சுக்கணும். தமிழை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா நம்ம தான் காலையில் நேரத்துலேயே படிக்கணும். அப்புறம் படித்ததை மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். அப்புறம் அதை நம்ம எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்துக்கிட்டு எழுதி பார்த்துக்கணும். கொஞ்சம் கூட அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவறு பண்ணாத அளவுக்கு படிச்சுக்கணும். என்னன்னா தமிழ் படிக்கணுன்ட்டு தேவையில்லாதெல்லாம் நம்ம படிக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிக்கல. புக்கை தெளிவாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். புக்கை படிக்கணும். அப்புறம் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும். அப்போ தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன உங்களுக்கு வரல ஒன்றா இது வந்து கஷ்டமாக இருந்ததுன்னா அதை மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் படித்து பாருங்கள், படித்து புரிஞ்சிங்க, புரிஞ்சு படிங்க. மனப்பாடம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ மனப்பாடம் பண்ண முடியும்? இப்போ நம்ம ஆறாவது படிக்கிற பசங்களாக இருந்தால் ஆறாவது புக்கு மட்டும் தான் படிக்கணும். ஆனால் நம்ம அப்படி இல்லை, Tnpsc அப்போ புக்கை ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும், வெளியில் இருக்கிறதும் படிக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் மனப்பாடம்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் எல்லாமே நிற்காது. அதனால் நீங்கள் மனசில் உள்வாங்குற மாதிரி உங்களுக்குன்னு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு தவறுகள் செய்யாமல் படிச்சுக்கணும், அவ்வளோதான்.
இதுக்கு ஸ்கூல் புக் மட்டும் போதுமா? எனக்கு ஸ்கூல் புக் படிக்கிறத விட மெட்டீரியல் படிக்கிறது ஈஸியாக இருக்குன்னு நினைப்பாங்க சார் பார்த்தீங்கன்னா. அவங்களுக்கு உங்கள் அட்வைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா?
இல்லை இல்லை அதாவது ஒரு சிலருக்கு அது செட் ஆகலாம். ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் புக்கு மட்டும்தான் முக்கியம், ஸ்கூல் புக்கு மட்டும் தான் முக்கியம். மெட்டீரியல் வச்சு நம்ம படிக்கவே கூடாது. அது அவ்வளோக்கா இடம் வாய்ப்பு கொடுக்காது. இப்போ மெட்டீரியல் கொடுப்பாங்க, அதுலேருந்து கொஸ்டின் வரும். நான் வராதுன்னு சொல்ல வரல. ஆனால் எத்தனை கொஸ்டின் வரும்? ஒன்று வருமா, ரெண்டு வருமா? ஆனால் தொண்ணூறு கொஸ்டின் நம்ம புக்கில் தானே இருக்குது.
சரி, இப்போ அந்த பழைய கொஷின்லாம் பார்க்குறோம்ல சார், தமிழ் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ பார்த்தா ஓரளவுக்கு
கண்டிப்பாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தமிழ் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
ஏன்னா முன்னாடி வந்து இலக்கியங்கள் அதிகமாக கேட்டாங்க.
என்ன காரணம்னா இப்போ வந்து குற்றியல் உரமா இப்போ எப்போ இப்போ சமீபத்தில் கேட்டிருக்காங்களான்னா கேட்கவே கிடையாது.
ம் சொல்லுங்கள் சார்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்கும் மேக்ஸிமம் கேட்கல. ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பாருங்க, குற்றியல் உரமும் சரி, பகுபத உறுப்புகளும் சரி, சந்திப்படைலாம் நிறையா கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ தான் கேட்கறதில்ல. ஆனால் இப்போ வந்து இலக்கணம் வந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்துருச்சு. அப்படிங்கும்போது இதுக்கு மேலே இதெல்லாம் கண்டிப்பாக கேட்கறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்க்கணும். அதனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் புக்கை தெளிவாக படிச்சுக்கணும், சிறப்பு தமிழ் தெளிவாக படிச்சுக்கணும், பழசு புதுசு எல்லாம் படிச்சுக்கிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்ப்பாங்க பாருங்கள் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அந்த மெட்டீரியல் அந்த மெத்தடில் தான் கேட்பாங்க. நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை தமிழ் படிச்சுக்கலாம். அதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிங்களாவே நல்லா ஸ்கோர் பண்ணலாம்.
ஸ்கூல் புக் மட்டும் போதுமா?
ஸ்கூல் மட் ஸ்கூல் புக்கு மட்டும் போதும். கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு மட்டும் போதும். தொண்ணூறுக்கு மேலே எடுக்கிறது ஸ்கூல் புக்கு மட்டும் போதும். இப்போ மெட்டீரியல் இருக்குது, தேவைப்படும் தான். அங்கேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் ரெண்டு மூணு கொஸ்டின் தான் நமக்கு கிடைக்கும்.
தமிழ் படிக்கும்போது என்ன தப்பு மார்க்கை குறைக்கும்? இந்த தப்புலாம் பண்ணீங்கன்னா மார்க் குறையும், எந்த தப்புலாம் நீங்கள் பட்டியல் போடுவீங்க, இந்த தப்புலாம் பண்ணவே பண்ணாதீங்க, அதெல்லாம் சொல்லுவீங்க.
அதாவது என்ன பண்ணக்கூடாதுன்னா தெளிவாக படிக்காம விடுறது தான் சார். ஆமாம் சார், அதாவது தெளிவாக நம்ம படிக்காம விட்டுறோமா நமக்கு மைனஸ் பாயிண்டாக தான் ஆகும். தமிழ் போது என்ன நம்ம நினைப்போம், சார் தமிழ் தானே பார்த்துக்கலாங்கிற மாதிரிலாம் நினைப்போம். அதெல்லாம் தமிழ் தான், தமிழ் அப்படின்னு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும் தமிழ்ங்கணும்.
ஆ
ஏன்னா இப்போ நமக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம லைஃப்பில் என்ன முக்கியத்துவமோ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ நமக்கு முன்னால் ரெண்டு பிரச்சனைகள் இருக்குதுன்னா ரெண்டு பிரச்சனையும் நீ ஹேண்டில் பண்ணிட்டு கூடாது. அதில் மு அதில் முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கும், அதை தான் நீ ஹேண்டில் பண்ணணும். அப்போ வந்து நீ எத்தனை சப்ஜெக்ட் படித்தாலும் முக்கியமான சப்ஜெக்ட் என்னவாக இருக்கும், தமிழாக தான் இருக்கும். அப்போ தமிழுக்கு ஸ்ட்ராங் பண்ணணும், நல்லா தெளிவாக அதில் இருக்கணும். மறுபடியும் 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 நீங்கள் படிக்கணும். இதை வேறு என்ன சொல்கிறது, மறுபடியும் மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். புதுசாக ப நீங்கள் பாருங்கள், நாலு வருஷமாக படித்தாலும் ஒரு இடத்துல பார்க்கும்போது இதை நம்ம இந்த லைனை நம்ம பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா ரிவிஷன் பண்ண எனக்கு தோணி இருக்குது, எனக்கு தோணும் இந்த லைன் நம்ம பார்க்கவே இல்லை, இப்போ தானே பார்க்குறோம் அப்படின்னு தோணும்.
இது தோணிருக்கா?
என்ன காரணம், படிச்சிருக்கேன் ஆனால் அதை ரிவிஷன் பண்ணாமல் விட்டுருப்பேன். அப்போ வந்து பாருங்கள், இப்போ கூட ஒரு புக்கை தேடி பாருங்கள், இந்த இதை நம்ம பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கே சில லைன்ஸ் தோணும். அப்போ ஏன்னா அதை நம்ம நம்ம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கூட தெரிஞ்ச ஒரு பையன் தம்பி, ஒரு பாட்டு இருக்குது, வளர எழுதிய ஒரு பாட்டு. அந்த பாட்டை எட்டு லைனு, மேலே ரெண்டு லைன், கீழே ரெண்டு, அப்புறம் நாலு லைன் ஷேடிங் பண்ணி வச்சுருந்தான். அடுத்த அஞ்சாவது லைன் ஆறாவது லைன் ஷேடிங் பண்ணல, ஏழு எட்டு ஷேடிங் பண்ணியிருக்கிறான். நான் வந்து யதார்த்தமாக பேச படிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம். அவன் எந்த லைன் ஷேடிங் பண்ணல அந்த லைனை கேட்டாங்க ஸ்கூலில், எக்ஸாமில், டெஸ்ட்டில், எக்ஸாமில் கேட்டாங்க. அந்த லைனை மட்டும் கேட்டாங்க. அதை பார்த்துட்டு அவன் புக் எடுத்து பார்க்குறான், டீ என்னடா எல்லா லைனுமே ஷேடிங் பண்ணிருக்கு, இதை மட்டும் ஏன்டா ஷேடிங் பண்ண அப்படின்னா, பாருண்ணா நான் அதை நான் பண்ணவே இல்லை அப்படின்ட்டான். அப்போ என்னென்னா அவன் அதை முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ இதுதான் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறது, ஒதுக்கக்கூடாது. தமிழ் பொறுத்தவரைக்கும் எல்லாமே படிச்சுக்கணும். இப்போல்லாம் இதெல்லாம் கே ஒரு பையன்கிட்ட ஒரு பையன்கிட்ட நான் கேள்வி ஒன்று கேட்டேன், வேற்றுநிலை மெய் மயக்கம்னா என்ன தம்பி சொல்லு பார்க்கலான்னு. வேற்றுநிலை மெய் மயக்கம்னா என்ன தம்பி?
சார் அது
இல்லை அதுக்கு எழுத்துக்கள் மட்டும் சொல்லு. வேற்றுநிலை மெய் மயக்கம் எழுத்து,
இப்போ வெவ்வேறு எழுத்துக்கள் ஒன்றாக வருது சார் மெய்.
ம் என்னென்ன எழுத்து?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காசா தபா அது இல்லாமல் மற்ற எழுத்துக்கள் சார்.
மற்ற எழுத்துக்கள்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ தான் யா ஆ இரு இல்லை சார்.
வேற்றுநிலை மெய் மயக்கம் ரெண்டே ரெண்டு தான் வரும். இரு இல்லை, இரு இல்லை ரெண்டு வரும்.
ம்
இந்த கேள்விக்கு நான் கேட்டதுக்கு என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் கேட்குறதே இல்லைண்ணா அப்படின்னா. அட பாவி, அவன் பயங்கர கஷ்டம் போச்சு எனக்கு. அவன் கேட்குறான் கேட்கல, அது உனக்கு என்ன, உன்னை சொல்லிவிட்டு தான் கேட்பான் அந்த கொஸ்டின்.
அதெல்லாம் இதெல்லாம் கேட்குறதே இல்லைன்னா நம்ம பார்க்கக்கூடாது. தமிழை ஃபுல்லாகவே படிச்சுக்கணும். அவன் கேட்டாங்கன்னா கேட்காட்டி நமக்கு என்ன, நான் ஸ்ட்ராங் என்ன கேட்டாலும் நான் போடுங்கிற அளவுக்கு படிச்சுக்கணும். இப்போ நம்ம உடல்நிலை மயக்கம்னா இக்கு இச்சி இத்து இப்புன்னு தெரியணும். வேற்றுநிலை மயக்கம்னா இரு இல்லைன்னு தெரியும். அப்போ மீதி பன்னெண்டு எழுத்துக்களும் வேற்றுநிலை மெய் மயக்கமாக வரும், உடல்நிலை மெய் மயக்கமாக வரும்னு தெரியும். அப்போ ஈரோட்டு மெய் மயக்கம்னா என்னன்னு தெரியும், ஈ இரு இல்லைன்னு தெரியணும். அது எல்லாமே படிச்சுக்கணும். சார் அவன் கேட்டதே இல்லையே, உன்னை கேட்டு உன்னை கேட்டு கேட்டு கேட்பாங்களா? நாம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கணுங்கண்ணே. பகுபத நான் வந்து நான் வந்து என்ன நடத்துவேன்னா, புக்கில் என்ன இருக்குதோ அத்தனையும் நோட்ஸ் எடுத்து நடத்தி விடுவேன். ஆனால் நான் நடத்தும் போது நினைப்பேன், இந்த கொஷின் ஒரு சமீபத்தில் கேட்கவே இல்லை அப்படின்னு நானுமே நினைப்பேன். கேட்டா என்ன கேட்காட்டி நமக்கு என்ன, நாம் தமிழை ஃபுல்லாக படிக்கணும். அவன் எப்போ வேணாலும் எடுத்து வைப்பான். அப்போ நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. இப்போ கூட ஜோதி நீ தயங்குற, இந்த தயக்கம் இருக்கக்கூடாது. இத்தனை வருஷம் படிக்கணும், நீ தயக்கமே கூடாது. டக்குன்னு சொல்லியிருக்கணும், கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பாக சார்.
என்னென்ன எழுத்தும் போது இரு இல்லை அப்படிங்கணும். வேற்றுநிலை மை மயக்கினவா இந்த ரெண்டு எழுத்து மட்டும்தான் வரும். அப்போ உடல்நிலை மை மயக்கினா இக்கு இச்சி இத்து இப்போ இந்த நாலு எழுத்து மட்டும்தான் வரும். அப்போ மற்ற எழுத்துக்கெல்லாம் இரண்டுக்கும் வரும். அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ வந்து உடல்நிலை மெய் மயக்கன்னு கொடுத்து இக்கு இச்சி இத்து இட்டு அப்படின்னு கொடுத்துட்டா எது தவறு?
ஃபிஃப்டி
இட்டு தவறு. அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதை நீங்கள் டக்குன்னு போடலாம். அதாவது படிச்சிருப்போம், நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு அங்கே போட்டுட்டு இருக்க அளவுக்கு படிக்கக்கூடாது, டக்குன்னு போடணும். அப்போ தான் அந்த டைம் வந்து நீங்கள் சேவ் பண்ண முடியும். நீங்கள் யோசனை உங்களை யோசனை பண்ண வைப்பான். எதுக்காக தெரியுமா? நீங்கள் போட மாட்டேங்கிறீங்கள, யோசனை பண்ணும்போது டைம் வேஸ்ட் ஆகும். பத்து கொஸ்டின் நீங்கள் விட்டுட்டு போவீங்க. உங்களுக்கு கட் ஆஃப் குறைக்கணும், உங்களை ஒதுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பான்.
T N P S C, TET, T R B, T N U S R B, U P S C, R R B, I B P S மற்றும் எஸ்எஸ்எஸ்சிக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் இலவச கொரியர் வசதியுடன் சலுகைக்கு மேல் சலுகையாக பதினைந்து பர்சன்ட் வரை தள்ளுபடி விலையில் W W W dot V R one publications dot com இணையதளம் மூலம் பெறலாம். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம்.